அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை பாரதியார் கவி பற்றியது. கேட்பன என்ற தலைப்பில் பாரதியார் அழகாக ஒரு கவிதையை எழுதியிருக்காரு. அதை பற்றி நாம இன்னைக்கு சிந்திக்க போறோம். அதுக்கு முன்னாடி நாம இறைவன் கிட்ட வேண்டும் போது என்னென்ன வேண்டுவோம்? எனக்கு நல்ல வீடு வேணும், நல்ல ஒரு பொன் வேணும், பொருள் வேணும், அப்புறம் கார் வேணும். இப்போ என் பையன் நல்லா படிக்கணும், அவர் நல்ல வேலைக்கு போகணும், என் பெண்ணுக்கு நல்ல வரன் கிடைக்கணும், அவ நல்ல சந்தோஷமா வாழணும், நான் உடலோட நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். இந்த மாதிரிதான் நம்ம கேட்போம் இறைவன் கிட்ட. ஆனா பாரதியார் என்ன கேட்கிறார் பாருங்க, இந்த மண்ணிற்கு புண்ணியம் உள்ளவனாகவே என்ன வாழவே அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் கிட்ட வேண்டி கேட்கிறார். அந்த பாடல்ல, நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, சொல்லடி சிவசக்தி நில சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ அப்படின்னு அழகா பாடியிருக்கார். நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ அப்படின்னு சொல்றார் சிவசக்தி கிட்ட. யார் கேக்குறது? நம்ம பாரதியார் கேக்குறாரு, நம்ம பராசக்தி கிட்ட கேக்குறாரு. ஆனா இந்த வீணை என்பது நம்முடைய உடல் தான். ஆனா பராசக்தியா இந்த நலம் கெட புழுதியில் போடுறாங்க? இல்ல, நாம தான் நாம தான் இந்த வீணை, அழகான வீணையான இந்த உடலை நாம என்ன செய்யறோம்? நம்மளோட சொந்த முயற்சியாலதான் இத இந்த புழுதியில போட்டு வச்சிருக்கோம்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த உடல் என்பது எவ்வளவு அபூர்வமானது. எவ்வளவுக்கு எவ்வளவு நாம இத வந்து சரியாக பயன்படுத்தவில்லையோ அப்போ என்ன பண்ண முடியும்? அவ்வளவுதான். இதை நம்ம மிஸ்யூஸ் பண்றோம். இந்த உடல் எவ்வளவு அழகா இறைவன் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு, இந்த உடலுக்குள்ளதான் இறைவன் இருக்காரு என்பதை நம்ம உணராம நாம வந்து இத புழுதியில போட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா கேட்போம், இந்த மாதிரி இந்த உடல் அபூர்வமானது, இதுக்குள்ள இறைவன் இருக்காரு, இதை ஆரோக்கியமா வச்சுக்கணும், அப்பதான் நம்ம நீண்ட காலம் வாழ முடியும், நீண்ட காலம் வாழ்ந்தாதான் இறைவன் கிட்ட போற ப்ராசஸ்க்கு நம்மளுக்கு டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன சொல்லுவாங்க? எனக்கு டைமே இல்லப்பா, எங்க எனக்கு டைம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அவங்க வந்து பல ஷார்ட்ஸ் பார்க்கறது, யூடியூப்ல நிறைய வீடியோஸ் பார்க்கறது, இதுலலாம் அவங்களுக்கு டைம் இருக்கும். ஆனா தன்னுடைய உடலை பாதுகாப்பதற்கு டைமே இல்லைன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா, எங்கப்பா என் கணவருக்கு செய்யணும், என் குழந்தைங்களுக்கு டிஃபன் லஞ்ச் கட்டி ஸ்கூலுக்கு அனுப்பணும், என் மாமனார் மாமியாருக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுக்கணும், உடற்பயிற்சி செய்யறதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்கு, நேரமே இல்லை. ஆனா மத்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்க நேரம் ஒதுக்குறாங்க. இப்படிதான் நாம நல்லதோர் வீணை ஆகிய இந்த உடலை நாம என்ன பண்றோம், புழுதியில போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லலாம். இதுல ஒரு அழகா ஒரு விஷயத்தை இங்க சொல்லலாம். இந்த உடலானது இதுக்குள்ளதான் இறைவன் இருக்காரு. அப்போ நாம இதையே கவனிக்காம இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்குள்ள அறிவு நிலை இன்னும் தெளிவாகலன்னு தான் சொல்லலாம். சிவசக்தியிடம் கேட்கிறார். அடுத்து என்ன சொல்றாரு, சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. என்னை வந்து சுடர்மிகும் அறிவு, ஆமா அந்த பேரறிவில் வந்து சிற்றறிவு, நாம சிறிய அறிவு தான், ஆனா அது சுடர்மிகும் எரியக்கூடிய அறிவு தான். அந்த அறிவை என்கிட்ட கொடுத்துட்ட, ஆனா இந்த உலகம் இந்த சமுதாயத்திற்கு தேவையான பயனுற நான் வாழ்வதற்கு எனக்கு வல்லமை கொடு அப்படின்னு கேட்கிறாரு சிவசக்தியிட்டம் நம் பாரதியார். இப்படி நான் இப்படி இல்லாம இந்த இந்த உலகத்திற்கு இந்த இந்த நிலத்திற்கு நான் சுமையென வாழ்ந்திடுவேனோ அப்படின்னு கேட்கிறார். நில சுமையென வாழ்ந்திட புரிகவையோ அப்படின்னு பாடுறார். என்ன அழகு இல்ல! இந்த சமுதாயத்திற்கு தொண்டு செய்வதற்காக எனக்கு வல்லமை கொடு சிவசக்தி அப்படின்னு பாடுறார். அடுத்தது, விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். விசையுறு, விரைவா போற பந்து எவ்வளவு, ஒரு பந்து அடிச்சோன்னா எவ்வளவு விரைவா போகும், அது போல எனக்கு உள்ளம் வேண்டும், உள்ளத்துக்குள்ள இந்த உடலும் வேண்டும் அப்படின்னு பா சொல் பாடுறார். அதாவது இந்த உலகத்துக்கு இந்த சமுதாயத்திற்கு சேவைகள் செய்வதற்காக விசையுறு பந்தினை போல் என் உள்ளமும் உடலும் செல்லணும் அப்படின்னு சொல்றாரு. நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். ஆசை பற்று இல்லாத மனம் வேணும், நித்தம் நவமென சுடர், நித்தம் அருட்பெருஞ்சோதியாக எரியக்கூடிய உயிர் வேணும், எனக்குள்ள வேணும் அப்படின்னு சொல்றார். என்ன அழகு! நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் அந்த உயிர் இருக்கு. நாம எல்லாருமே வந்து உணர்ந்து உணர்றோமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. எனக்கு ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா, இது அறிவுத்திருக்கோயிலை நாடி செல்லும் போது வேதாத்ரி ஐயாவுடைய உயிர் கலப்பு வரும்போது அந்த உயிரையே நாம உணர்றோம். அந்த உயிரை வந்து அவர் கேட்கிறார். அந்த உயிர் பாத்தீங்கன்னா தீ நவமின சுடராக எரியணும், அப்படியேப்பட்ட எனக்கு உயிர் வேணும்னு கேட்கிறாரு நம் பாரதியார்.
தசையினை தீச்சுடினும் சிவசக்தியினை பாடும் நல் அகம் கேட்டேன். ஒரு நெருப்பு என் கையை சுட்டு எரித்தாலும் அந்த நிமிஷம் கூட இறைவனை பற்றியே பாடுகின்ற நல்ல அகம் வேணும் அப்படின்னு என்ன அழகா கேட்கிறார். அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடையுள்ளதோ சிவசக்தி அப்படின்னு கேட்கிறார். உறுதியான அறிவு வேணும். இவ்வளோ விஷயங்களை நான் செய்வதற்கு, இந்த உலக சமுதாயத்திற்கு சேவை செய்வதற்கு வல்லமை எனக்கு வேணும், அசைவரு மதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியான அறிவு வேணும், இதெல்லாம் கொடுக்கறதுக்கு உனக்கு தடை எதுனா இருக்கா அப்படின்னு சிவசக்தியிடம் அழகாக கேட்கிறார். அந்த பாடல் நல்லதோர் வீணை கேட்பன என்ற தலைப்பில் அழகாக பாடியிருப்பார். நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், சொல்லடி சிவசக்தி வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, சொல்லடி சிவசக்தி நில சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ, நல்லதோ வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, விசையுறு பந்தினை போல் விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டே, விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையொரு மனம் கேட்டேன் நசையொரு மனம் கேட்டேன் நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன், நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சுடனும் தசையினை தீச்சுடினும் சிவசக்தினை பாடும் நலகம் கேட்டேன். தசையினை தீச்சுடினும் சிவசக்தினை பாடும் நலகம் கேட்டேன். அசைவரு மதி கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன். இவை அருள்வதில் உனக்கேதும் தடையுள்ளதோ? அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேது தடையுள்ளதோ? நல்லதோ வீணை செய்தே அதை நலம் கெட பொழுதில் எறிவதுண்டோ? நல்லதோ வீணை செய்தே அதை நலம் கெட பொழுதில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, சொல்லடி சிவசக்தி. வாழ்க வளமுடன்.